எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறேங்க. அதுவும் இந்த மீன் குழம்பு வந்து ஜிலேபி கெண்டை மீன் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இந்த ஜிலேபி கெண்டை மீனில் வந்து குழம்பு வச்சா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த கொக்கு மீன், ஜிலேபி கெண்டை இதெல்லாம் வந்து ஆற்றுல பிடிக்கிற மீன். இதில் குழம்பு வச்சு சாப்பிடும்போது சளிக்கெல்லாமே வந்து ரொம்ப நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே விற்றுட்டு இருந்துச்சு. சரி, நம்ம இன்றைக்கி மீன் வாங்கிட்டு மீன் குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து கழுவுறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவே எடுத்திருக்கேன். எப்படி சுத்தம் பண்ணணும், அதை உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு அதை நல்லா பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணோம். அது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. நான் மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எங்கள் பொண்ணு செய்யும்போது கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அரவக்குறிச்சிக்கு எங்கள் பொண்ணு போகும்போது எங்கள் சம்மந்தி செஞ்சு எனக்கு கொடுத்து அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து மீனெல்லாம் அதிகம் செய்கிறதால நான் வந்து வீட்டில் ஜாஸ்தியாக செய்கிறதே இல்லை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்றைக்கி என்னோட மீன் குழம்பு உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. இந்த மீன் வந்து புளியூரில் அங்கம்மா அவங்க எல்லாருக்குமே தெரியும். அங்கம்மாவோட அம்மா ராஜமாமான்னு சொல்லுவோம். அவங்க இப்போ இல்லை. இருந்தாலும் இந்த மீனை பார்த்தோன்னா அவங்க ஞாபகம் வருது. அவங்க வந்து அப்படியே உயிர் மீனாக வாங்கிட்டு வந்து எங்களுக்கு வீட்டில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அங்கேருந்தும் குழம்பு வச்சு புளியூர்லேருந்து எங்களுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிங்க. அந்த நினைவுகள் எல்லாமே வருது. இந்த ஜிலேபி கெண்டை மீனை பார்த்த உடனே சரி இன்னைக்கு செய்யணும்னு தோணுச்சுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
நம்ம இப்போ வாங்கின ஜிலேபி கெண்டை மீனை நான் 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கழுவுன மீன் துண்டுகளை இந்த உப்பு மேலே சேர்த்துறேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா இந்த மாதிரி உப்புலேயே வந்து இதுக்கு பேர் உலாசுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்கணுங்க. ஃபஸ்ட்டே 2-3 முறை நல்லா கழுவிட்டேங்க. அவங்களே வந்து அந்த மேல் செதில் எல்லாமே வந்து எடுத்து தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்மளும் இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நல்லா பெரட்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் இப்படியே உப்பு மஞ்சத்தூள்லேயே விட்டுறலாங்க. இப்போது உப்பு மஞ்சத்தூள் போட்டு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி விட்டுட்டேங்க. நல்லா இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி விடணும். இப்போ நம்ம தண்ணியில் நல்லா கழுவிடலாங்க. நல்லா கழுவும் போது இந்த மாதிரி சென்டரில் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிங்க. ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி பொறுமையாக பார்த்து சென்டரில் இருக்கிறதையெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா 2-3 முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒரு 5-6 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. மீனுக்குள்ளேயுமே பாருங்கள், நான் வந்து சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம வடிதட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இன்றைக்கி வாங்கின ஜிலேபி கெண்டை மீன் வந்து நல்லா சுத்தம் பண்ணியாச்சுங்க. இது வந்து வறுவலை விட குழம்புக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி செய்ய போகிற மீன் குழம்புக்கு நான் மீன் வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் எங்கள் குழம்புக்கு. அதே மாதிரி தக்காளி 2 தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இந்த மாதிரி 2ஆக கீறினது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடிக்கு ஜாஸ்தியாகவே அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ தேங்காய் பெரிய மூடிக்கு ஒரு மூடி அளவுக்கு நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக இந்த வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அதே மாதிரி குழம்புக்கு தேவையான புளியும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போது தேங்காய் சோம்பு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் நான் ஒரு கைப்பிடிக்கு ஜாஸ்தியாகவே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் தேங்காய் சோம்பு அரைச்சிட்டு அதிலே சின்ன வெங்காயமும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துடலாங்க. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் வெங்காயம் விழுது சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு இதுலேயே சேர்த்துட்றேங்க. இந்த குழம்புக்கு எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மீன் குழம்பு மசாலா தூள் தான் போடுறேங்க. இது வந்து மீன் குழம்புக்கும் சேர்க்கலாம், புளிக்குழம்புக்கு எல்லாமே சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது கொஞ்சம் காரம் குறைவாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 7 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு கொதிக்கும் போது பத்தலைன்னா பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ மஞ்சள் தூள் இதிலே சேர்த்துக்கலாங்க. எல்லாமே இதிலே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கையில் கரைச்சி விட்டுக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கையில் கரைச்சி விட்டுட்டேங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் இந்த குழம்புலாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பெரிய வடை சட்டி தான் எடுத்திருக்கேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துடலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த மாதிரி ரெண்டாக கீரைனா பச்சை மிளகா 2 சேர்த்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்குனது சேர்த்துடலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நான் வதக்கிக்கிட்டேன். பாருங்களேன், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படியே நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க குழம்பு கலவையை இதில் ஊற்றிடலாங்க.
இப்போ இது நல்லா கொதிச்சு வரணுங்க. அப்புறம் தான் நம்ம மீன் துண்டு போட போகிறோம். நல்லா பச்சை வாசம் போக நல்லா கொதிச்சிடணும். இப்போ இது ஒரு மூடி போட்டுடலாங்க. கொதி பிடிச்சி வரட்டும் பார்க்கலாம். நல்லா கொதி பிடிச்சி வருது. இன்னும் கொஞ்சம் பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டுங்க. அப்புறம் மீன் சேர்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நான் நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. நம்ம மீன் துண்டுகள் சேர்த்துடலாம். அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு மீன் துண்டுகள் சேர்க்கலாங்க. இப்போ மீன் துண்டுகள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாங்க. எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. அப்புறம் பார்க்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மீன் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், 5 நிமிஷம் தாங்க. இந்த மாதிரி நிமிஷமாக வெந்துடும் இந்த மீனெல்லாம். இப்போ நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் மேலால் தூவிக்கலாங்க. இப்போ நம்மளோட ஜிலேபி கெண்டை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு வந்து நான் இப்போ வாணலிலேயே தான் வச்சிட போகிறேன். வேறு பாத்திரத்துக்கெல்லாம் மாற்றினா மீன் வந்து உடஞ்சிரும். அப்புறம் நம்ம மீன் பீஸ் எடுத்து போட்டுக்கிறதுக்குமே இந்த மாதிரி வச்சுட்டா சௌகரியமாக இருக்கும். அதனால் இப்படியே தான் வைக்க போகிறேன். பாருங்கள், குழம்பு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நான்வெஜ் பிரியர்கள் இந்த மாதிரி ஜிலேபி கெண்டை மீன் கிடச்சிது அப்படின்னா இதே ஸ்டைலில் நீங்களும் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்கள் சம்மந்தி, எங்கள் பொண்ணு எல்லோரும் செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி நானும் செஞ்சுருக்கேங்க. இதோட ஸ்பெஷல் என்னென்னா எங்களோட சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மீன் குழம்பு தூள் தாங்க. அந்த தூள் தான் இதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குதுங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. மீன் குழம்பு வச்சு எல்லோரும் சாப்பிட்டது போக மீதி இருந்தால் இந்த மாதிரி அடுப்பு மேலே போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வைக்க வேண்டியதில்லை. மறுநாள் தான் இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பெல்லாம் வந்து வைக்கிற அன்னைக்கு இருக்கிறத விட அடுத்த நாள் ஊற்றிக்கிட்டா தாங்க டேஸ்ட்டு.
இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வச்சு கூடவே ஆனியன் ரிங்ஸ் தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்புறம் இந்த மீன் சாப்பிடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக முள் எடுத்து சாப்பிட்ணுங்க. முள் அதிகமாக இருக்கும் இந்த மீனில்.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த சிம்பிளான ஜிலேபி கெண்டை மீன் குழம்பு நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு ஈஸியாக வச்சாச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து அதே மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. மீனும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீனெல்லாம் வந்து வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sarasus Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.